காலபுருஷ தத்துவம் அமைப்பின்படி பாகிஸ்தானத்தை பெற்ற தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருடைய எண்ணம் திட்டமெல்லாம் உதயமாக இருக்கிற 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முதல் மங்களகரமான பொற்காலமாக அமைந்திட மகாலட்சுமி ஜோதிடம் சார்பாக வாழ்த்துக்கள். நண்பர்களே, 2024ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரை உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசி வீட்டுக்கு 6ஆம் இடமான பகைவர் வீட்டில் சுக்கிரனுடைய ரிஷப வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரை உங்களுடைய ஜாதக அமைப்பின் வாயிலாக நடக்கக்கூடிய யோக பாவ திசையின் அமைப்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களெல்லாம் ஏற்ற இறக்கமாக கிடைக்கப்பட்டு இருப்பீர்கள். சில சூழ்நிலைகள் ஏற்றத்தை கொடுக்கும் நேரத்திலே அதையும் தடுக்கும் விதமாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி பகவான் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் ஆட்சி மூலத்திரிகோண வலிமை பெற்று தடுத்து கொண்டிருக்கிறார். கவலை விடுங்கள். வருகிற 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முதல் எல்லாமே மங்களகரமான பொற்காலமாக அமைவது உறுதி. ஜோதிட மண்டலத்தை உருவாக்கி கொடுத்த 12 ராசிகளுக்கும் லக்கணத்திற்கும் அவரவர் லக்கண யோக அமைப்பின்படி தசை நடக்கும்போதோ பாவ அமைப்பின்படி தசை நடக்கும்போதோ நாமெல்லாம் பார்ப்பது குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நிவர்த்தி என்ற அடிப்படையில் அந்த தசாநாதரையோ தசை நடத்தவரக்கூடியோ குரு பார்த்து யோக தசை நடக்கும்போது ஜாதகர் மிகப்பெரிய பலனை பெறுவார் அல்லவா? அந்த அமைப்படி நவக்கிரகங்களை முழு முதலான சுபர் 12 வீட்டுக்குரிய அமைப்பின் போது பார்க்கக்கூடிய பலனை விட உங்கள் ராசிநாதனே உங்கள் வீட்டை பார்க்கும்போது இரண்டல்ல மூன்றல்ல எத்தனையோ மடங்கு பாக்கியங்களை தர இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற அடிப்படையில் அவருடைய வீட்டிலிருந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். பொன்னமானாகிய குருவும் புதனாகிய கல்விக்காரர் இரண்டு பேரும் சேரும்போது உங்களுடைய ராசி அறிவிலும் ஆற்றலிலும் செல்வத்திலும் புகழிலும் மேலோங்கி நிற்க இருக்கிறது. அதுபோலவே உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமைந்து உங்கள் லாபஸ்தானத்தையும் உங்கள் ராசியையும் 3ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது பாபகிரகங்கள் தன் வீட்டை பார்க்கும்போது, சுபரங்கள் தன் வீட்டை பார்க்கும்போது அந்த வீடு வலிமை பெறும், புத்துணர்வு பெறும், எல்லாவித இருளும் நீக்கி நல்ல மங்களம் ஒலிக்கத் தோன்றும். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் ஒரு வீடு அழகான கனவு இல்லமாக பேலஸாக மாடி வீடு மச்சு வீடு ஏதோ ஒரு வீடை உங்களால் சக்திக்கேற்ப கட்டிவிட்டு சில காலங்கள் குடியிருந்து விட்டு ஒரு வெளியூர் பிரயாணமாக ஒரு உல்லாசமாக டூர் போல சென்றிருக்கலாம். ஒரு குறிப்பாக 1.5 மாத காலம், அல்லது ஏதோ ஒரு வீட்டை கட்டி பிறருக்கு நீங்கள் வாடகை கொடுத்து விட்டு கூட சென்றிருக்கலாம். இந்த உலகத்தில் எங்கில் நீங்கள் இயங்கிக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய கனவு இல்லமான அந்த வீட்டை நோக்கிய சிந்தனையே உங்கள் மனதில் இருக்கும்.
செதுக்கி செதுக்கி பொன்னாக கட்டிய வீட்டில் குடியிருக்கும் வாடகைதாரர் எதுவும் சேதமாக்கி விடுவாரோ, இல்லை நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அமைத்து கொடுத்த பங்களா போன்ற கட்டிவிட்டு 1.5 மாதம் வெளியூர் பிரயாணம் வந்திருக்கிறோம், இதற்கிடையே காற்றோ புயலாலோ மற்ற எதிர்பாராத இடைஞ்சலாலோ வீட்டுக்கு எதுவும் சேதமாகிவிடும் என்ற எண்ணமெல்லாம் உங்கள் மனதை விட்டு நீங்காது இருக்குமல்லவா? இதற்கிடையில் இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு நெருங்கிய நண்பர், எப்போதும் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய உயர்நிலைக்கு புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு நபரோ வேண்டிய உறவினர் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அவ்வப்போது வீட்டினுடைய சூழ்நிலை உங்களுக்கு கூறிக்கொண்டே இருக்கலாம். நண்பரே, எங்கே போய்விட்டீர்கள், உங்கள் வீடு இந்த நபருக்கு வாடகை கொடுத்து விட்டு அவர் சேதப்படுத்தி விட்டார், இயற்கையின் காரணமாக ஏதோ சேதமடைந்து விட்டு கூறும்போது உங்கள் வந்து பார்த்தவுடன் மனது பயங்கர வேதனை பெறும் அல்லவா? சரி, அந்த சுற்றுலா நீங்கள் சென்றிருந்த போது எத்தனையோ மாட மாளிகைகளை பார்த்திருப்பீர்கள், வர்ண கோலங்களை பார்த்திருப்பீர்கள், இதுபோல் நம்மளும் இந்த வீட்டை உருவாக்க வேண்டும் என்று கனவு வைத்திருப்பீர்கள் அல்லவா? அப்படியே உங்கள் வீட்டை உங்களுடைய ஆளின் சூழ்நிலைக்கு வரும்போது நாம் இதுவரை இந்த வீட்டை விட்டு சென்று விட்ட இனிமேல் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தையெல்லாம் அங்கே பிரதிபலித்து ஒரு புதிய கனவு இல்லத்தை உருவாக்குவீர்கள். தன் வீட்டை தானே பார்க்கும்போது இந்த எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரும்போது எப்படி நீங்கள் அந்த வீட்டை இருமடங்கு உயர்த்திருக்கலாம். அதுபோல தான் நவகிரகங்கள் அடிப்படையில் அவரவர் வீட்டை அந்தந்த கிரகங்கள் பார்க்கும்போது அந்த வீடு வலிமை பெறும். அந்த வீட்டிற்குரிய ஜாதகர்கள் மிகப்பெரிய உயர்நிலை பெறுவார்கள் என்பது பொருள். அதுபோல் உங்கள் ராசிநாதைய குரு மற்றவர்களுக்கே அள்ளித்தந்த பார்வையின் மூலம் கொடுத்த குரு உங்களுக்கு ஏன் விட்டு வைப்பார்? ஒரு நல்ல ரெண்டல்ல 3 மடங்கில் வைத்து தருவார். அதன் வாயிலாகவே நீங்கள் எதிர்பார்க்கின்ற மங்களகரமான அனைத்து விதமான செல்வங்களையும் அழியாத செல்வத்தையும் குரு கொடுக்கிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இட சுக்கிரன் வீட்டை லாபஸ்தானத்தையும் 3ஆம் இடமான தற்போது தடுத்து கொண்டிருக்கிற சனி இருக்கக்கூடிய கும்பத்தையும் பார்க்கிறார். இதற்கு சனி தற்போது என்ன எண்ணுவா தெரியுமா? ஒரு பழமொழி இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் குருவுடைய உருவம் என்ன? யானை. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்ற அடிப்படையில் சனி உங்கள் குரு பெயர்ச்சி வருவதோ மார்ச் ஏப்ரல் மேலே வருகிறது. நான் மார்ச் மாதம் சனி பகவானே விலகி அந்த இடத்திலிருந்து பயிற்சியாகி 4ஆம் இடமான குரு வீட்டுக்கு போகிறார். நானே வழிவிட்டு தருகிறேன், நீங்கள் சந்தோஷமாக வந்து உங்கள் வீட்டை மிகவும் பொலிவுடன் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவது போல சனி விலகிவிட குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து 11ஆம் இட லாபத்தை பார்க்குறார், 3ஆம் இடத்தை பார்க்குறார். இப்படி பார்க்கும்போது உங்களுடைய புகழ், நீங்கள் எண்ணுகின்ற எண்ணம், செயலாக்கமெல்லாம் மேலோங்கி செயல்பட இந்த 2025ஆம் ஆண்டு மிக பொற்காலமாக அமையிருக்கிறது. உங்கள் லக்கண ராசிக்கு 11ஆம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு, ஆட்சி மூலத்துறையுடன் பெறுகின்ற வீடு, காலபுருஷத்துவப்படி 7ஆம் வீடு. இந்த ஆண்டில் குருவுடைய பார்வையெல்லாம் சுக்கிரன் வீட்டுக்கு இருப்பதனால அவரவர் ராசியினுடைய அமைப்பிற்கேற்ப மிகப்பெரிய சுக்கிரனுடைய காரத்துவ பலன்களை பெறுவார்கள். உங்களுக்கு பகைக்கிரமே இருந்தாலும் ஆனால் குரு ஆனவர் 6ல் மறைந்தார் என்று எண்ண வேண்டாம்.
குரு ஆனவர் 7லிருந்து பார்க்கிறார் அல்லவா, இதுவரை 6இல் மறந்திருந்தார். அப்படி பார்க்கும்போது லாபஸ்தானம் என்பது உங்கள் பெருமகிழ்ச்சி அடையவில்லை. மனைவி மகாலட்சுமி போல் வந்த பிறகு அவ வரும்போதே பல செல்வ நிலை கொண்டு வருவா. இதுவரை உங்கள் பிள்ளைகள் இருந்த எல்லாமே வந்து நல்ல முறையில் சிறப்பான உயர்வு தரும். உங்கள் பருவநிலையில் இருக்கக்கூடிய திருமணம் நடக்க வேண்டிய உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அழகாக நல்ல ஒரு பெறாம் ஆனதருடன் மகிழ்வோடு திருமணத்தை நடத்தி வைப்பீர்கள். இப்படி எல்லாவித புகழும் சொல்லவே வேண்டாம். என்னென்ன நீங்கள் வாழ்க்கையில் நினைக்கிறோ அவ்வளவும் கிடைக்க குருபகவான் கொடுக்கிருக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் பெற வேண்டும் என்றால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான அந்த இடம் வந்து எல்லாத்தையும் அடைவதற்கு தைரியம், வீரியம், விடா நம்பிக்கை, தன்னம்பிக்கை, முயற்சி என்னென்ன இருக்கோ அவ்வளோ உங்களுக்கு வந்து சாதகமாக அமைந்தால் தானே மிக பல வலிமையுடன் இதெல்லாம் பெற முடியும். அந்த அடிப்படையிலே அங்கே இருக்கக்கூடிய சனி விலகி 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். உங்களுடைய 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய குருநாதர் உங்கள் ராசியை பார்ப்பதனால் இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்து மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சியானவுடன் நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லாவித சகலவித பாக்கியங்களும் பெற தகுதியானவர் பெற இருக்கிறீர்கள். அதை பெற வேண்டுமானால் உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இறை வழிபாடுவில் நல்ல முறையில் கவனத்தை செலுத்தி குடும்பத்தோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு பெற காத்திருக்கின்றன.